வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு இந்த காணொளியில் தெனாலிராமனோட இளமை பருவத்தில் நடந்த ஒரு சுவாரஸ்யமான நிகழ்வை பற்றி பார்க்க போகிறோம். நான் முன்பு காணொலியில் சொன்ன மாதிரியே தெனாலிராமனோட அப்பாவோட இறப்புக்கு பிறகு அவருடைய குடும்பமும் அவரும் பக்கத்தில் இருந்த அவங்க மாமாவோட ஊருக்கு வந்து இடம்பெயர்ந்தாங்க. இடம்பெயர்ந்தாங்களே தவிர அவங்களோட குடும்பத்தோட வறுமை வந்து மாறவே இல்லை. அப்படி இருக்கிற சமயத்தில் அவருடைய ஊரான தெனாலிக்கு அவர் பக்கத்து ஊர்லேருந்து ஒரு முனிவர் வந்தார். அவர் ராமனோட இந்த நிலைமையை பார்த்துட்டு ரொம்ப வருந்தினார். அதுக்கப்புறம் ராமனை கூப்பிட்டு, ராமா, நான் உனக்கு ஒரு மந்திரத்தை நான் சொல்லித்தரேன், நீ அந்த மந்திரத்தை ஊருக்கு வெளியில் இருக்கிற காளி கோயிலில் போய் நீ சொன்னால் உன் முன்னாடி காளி தோன்றி நீ கேட்ட வரத்தை வந்து தருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி அந்த மந்திரத்தை வந்து ராமனுக்கு கற்றுக் கொடுத்தாரு. ராமனும் முனிவர் சொன்ன மாதிரியே சாயங்கால வேளையில் காளி கோயிலுக்கு போய் அந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லி பார்த்தான். நூற்றி எட்டு முறை சொல்லி பார்த்ததுக்கப்புறம் காளி அவர் முன்னாடி தோன்றவே இல்லை. அதனால் என்ன பண்ணுனா யோசிச்சுட்டு இருந்தான். அப்போது அப்போ தான் அவனுக்கு ஞாபகம் வந்துச்சு, முனிவர் வந்து ஆயிரத்தி எட்டு தடவை சொன்ன சொன்னார், நம்ம நூற்றி எட்டு தடவை தான் சொன்னோம் அப்படின்னு சொல்லிட்டு அதே மந்திரத்தை அவன் ஆயிரத்தி எட்டு தடவை சொன்னான். அப்போவும் காளி தோன்றவே இல்லை. ஆனாலும் அவன் மனம் தள்ளாமல் அந்த கோயில்லையே காத்துக்கிட்டு இருந்தான். கொஞ்ச நேரம் கழித்து காளி வந்து அவன் முன்னாடி தோன்றினாங்க. தோண்டிட்டு, என்னை ஏன் அழைச்ச, அப் உனக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லி கோபமாக கேட்டாங்க காளி. அப்போது thenaliraman காளியை வந்து ரெண்டு கையை கூப்பிட்டு வணங்கி தொழுதவாறே கேட்டான். தாயே, நான் வறுமையில் வாடுறேன், எனக்கு வறுமையும் அழியணும், அதே சமயம் எனக்கு நல்ல அறிவும் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டான். அதுக்கு காளி பெருசாக சிரித்தாங்க. உனக்கு பேராசை தான் போ, கல்வியும் வேணும், அதே சமயம் செல்வமும் வேணுமா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அதுக்கு ராமன், ஆம் தாயே, புகழடைய கல்வி வேண்டும், வறுமை நீங்க பொருள் வேண்டும், இரண்டையும் தந்து நீங்கள் அருள் செய்ய வேண்டும் சொன்னான்னு ராமன். அப்போ காளி சிரிச்சுக்கிட்டே தன்னோட ரெண்டு கைகளையும் நீட்டினாங்க. அந்த ரெண்டு கையிலையும் ஒவ்வொரு கையிலையும் ரெண்டு கிண்ணம் இருந்துச்சு. அதில் பாலோடு இருந்துச்சு. அந்த கிண்ணங்களை வந்து ராமனிடம் கொடுத்தாங்க காளி. ராமா, இந்த ரெண்டு கிண்ணங்களிலும் உள்ள பால் வந்து விசேஷமானது. வலது கிண்ணம் வந்து கல்வியையும் இடது கிண்ணம் வந்து செல்வமும் தரவல்லது. ஆனால் நீ ஒரு கிண்ணத்தில் பாலை மட்டும்தான் குடிக்கணும்னு சொல்லி ஒரு கட்டளையும் இட்டாங்க. உனக்கு எது ரொம்ப தேவையோ அதை மட்டும்தான் நீ குடிக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னான். அதுக்கு ராமன், தாயே, நான் கல்வி செல்வம் ரெண்டையும் தானே கேட்டேன், ஆனால் நீங்கள் ஒரு கிண்ணத்தில் இருக்கிற பாலை மட்டும் குடிக்க சொல்கிறீங்களே, இது என்ன நியாயம், எனக்கு எதை குடிக்கிறதுனே தெரியல அப்படின்னு சொல்லி கொஞ்ச நேரம் யோசிக்கிற மாதிரி நின்னான். பிறகு என்ன யோசனை வந்துச்சோ தெரியல, ரெண்டு கிண்ணத்துல இருக்கிற பாலையும் ஒன்றா கலந்து மடமடன்னு குடிச்சிட்டான். குடிச்சிட்டு காளியை பார்த்துட்டு சிரிச்சான். ஆனால் காளி தகைச்சு போய் நின்னாங்க. நான் உன்னை ஒரு கிணத்துல இருக்கிற பாலை தானே குடிக்க சொன்னேன் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஆனால் ராமன் இருந்துட்டு நானும் ஒரு கிணத்துல இருக்கிற பாலை தானே குடித்தேன் அப்படின்னு சொல்லி சொன்னான். ஆனால் ரெண்டையும் நீ கலந்துட்டியே அப்படின்னு சொல்லிட்டு காளி கேட்டாங்க. கலக்கக்கூடாது நீங்கள் சொல்லவே இல்லையே தாலி தாயே அப்படின்னு சொல்லி சொன்னான். காளி வந்து பெருசாக புன்னகிச்சாங்க. அதற்கு காளி, ராமா நீ என்னையே ஏமாற்றி விட்டாயே, நீ பெரிய ஆளுதான் போ, நீ பெரிய புலவன்னு பேர் வராட்டியும் பரவாயில்ல, விகடகவி என்று வந்து அழைக்கப்படுவாய் என்று சொல்லிட்டு காளி மறைஞ்சு போயிட்டாங்க. ராமன் விகடகவின்னு சொல்லி பார்த்தான். முன்னிருந்து படித்தாலும் சரி பின்னிருந்து படித்தாலும் சரி விகடகவின்னு சொல்லி வருதுன்னு சிரிச்சுக்கிட்டான். அதுக்கப்புறம் அவன் வீட்டை நோக்கி நடக்க ஆரம்பிச்சான்.